பக்தி என்பது என்ன என்பதை அறிய எல்லாரும் முயல்கின்றோம். பக்தி என்பது சாமானியமான ஒன்று அல்ல. கருமம் ஞானம் என்னும் இரண்டுக்கும் இடையில் நடுநிலை தீபமாய் நின்று தன்னை அடைந்தார்க்கு போக மோட்சங்களை இனிது கொடுக்கும் சிறப்பினதாகும். பசுவாகிய ஆன்மாவானது பதியாகிய தெய்வத்தை அடைதற்குரிய சோபனமாய் உள்ளது. பக்தி வலையில் படுவோன் காண்க என்ற வாதவூர் அடிகளது மணிவாசக தமிழ்மறை அக்கொள்கையை வலியுறுத்தியுள்ளது. பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தன் என்றது அஃது. பக்தி என்கை தெளிந்த உபாசனையே ஆகும் என்றது kaumara முறைமை. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்ற அருட்பிரகாச வள்ளலாருடைய அவருடைய கருத்தும் நாம் இங்கு அருட்கண் நோக்கத்தக்கது. அன்பு பக்தி என்பன வேறொரு வழி ஒத்த பொருளாகும். இதனால் அதீத பொருளாகிய தெய்வத்தை வசப்படுத்துவதற்குரிய கருவியே பக்தியே என்பது தெளிவாக நமக்கு விளங்கும்.